தமிழகத்தின் நம்பிக்கை பெற்ற முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்களின் பாதுகாவலனாக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்களை, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களை, மாண்புமிகு ஆசிரியர் ஐயா கி வீரமணி உட்பட அனைத்து தலைவர் பெருமக்களை, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை, தலைவர் ராகுல் காந்தியின் சார்பாகவும் இந்திய தேசிய காங்கிரசின் தேசிய தலைவர் திரு Mallikarjun Kharge சார்பாகவும் அண்ணன் தளபதி அவர்களை பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். குழந்தைகளின் கல்விக்கு, அனைத்து மத நல்லிணக்கத்திற்கும், சமூக நீதிக்கும், தாய்மொழிக்கும் அரணாக, காவலனாக, பாதுகாவலராக உறுதியாக பணியாற்றி கொண்டிருக்க வருவதாகட்டும், முன்னின்று களத்தில் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பதாகட்டும், நிகருக்கு நிகரான முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இந்தியாவின் முதன்மை முதலமைச்சராக திகழ்ந்து வருகிறார். செயல் வேகத்தில் அவருக்கு நிகரான தலைவர்கள் இல்லை என்று இருபத்தி நாலு மணி நேரமும் மக்கள் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். ஆரவாரம் இல்லாத முதலமைச்சர், ஆனால் அடர்த்தியான திட்டங்கள் உள்ளவர். பழிவாங்கும் அரசியல் போக்கு என்றும் அவரிடம் நாம் கண்டதில்லை. தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் அளவில்லா பற்றுள்ளவர் நம்முடைய முதலமைச்சர். நிலைத்த புகழ், நீண்ட ஆயுள் உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இறையாக இயற்கையாக கொடுத்திருக்கிறார்கள். அண்ணாவின் கனவு, தலைவர் கலைஞருடைய துணிவு எல்லாம் ஒன்று சேர்ந்த தலைவராக நீங்கள் பரிணாமம் பெற்றிருக்கிறீர்கள். தமிழ்நாடு இன்று எல்லா துறையிலும் பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்றால் மக்கள் உங்களை நம்பி பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் ஆட்சியை கையில் கொடுத்திருக்கிறார்கள். துணிவான உங்களுடைய நடவடிக்கை, எந்த இடத்திலும் தமிழ்நாட்டு நலனை ஒரு துளியும் விட்டு கொடுக்காத தலைவர், இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை உங்களுடைய புகழ் வானுயர உயர்ந்து நிற்கும் என்பதில் உறுதியாக நாங்கள் நம்புகிறோம். மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தன்னுடைய பதினாலு வயதில் தன்னுடைய பணியை, மக்கள் பணியை துவக்குகிறார். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் இவர்களுடைய கனிவு துணிவோடு இன்று எழுபத்தி இரண்டு அகவையை எடுத்து வைக்கிறார். நான் இந்தியாவிலே ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் மக்கள் பணியில இருந்த தலைவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிறார்களா என்று பார்க்கிறோம். தேடி பார்க்க வேண்டி இருக்கிறது. ஐம்பத்தெட்டு ஆண்டுகளும் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த தலைவருக்கு இன்று பிறந்த நாள். திட்டங்கள் எல்லா அரசியல் கட்சிகளும் இந்தியா முழுவதும் வாக்குறுதியை கொடுப்பார்கள். வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்றுவதற்கு திக்குமுக்காடுவார்கள். ஆனால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து உடனுக்குடன் நிறைவேற்றி வருகிறாரே, அது மக்களை தேடிய மருத்துவமாகட்டும், இல்லம் தேடிய கல்வியாகட்டும், அடுத்த தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்ற தவல் புதன் திட்டமாகட்டும், நம்முடைய பெண்கள் இல சங்க இலக்கியத்தில் சொன்னது போல உயர்ந்து நிற்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான புதுமை பெண் திட்டமாகட்டும், இன்று எல்லோரும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அண்டை மாநிலம் இல்லை, அண்டை நாடே மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்களை வெளி உலகில் கனடாவை போன்ற நாடுகளிலே நடைமுறைப்படுத்த முன் வந்திருக்கிறார்கள் என்றால் இது எப்படிப்பட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் சிலருக்கு எரிச்சல், சிலருக்கு பொறாமை, சிலரால் தூங்க முடியவில்லை. தினம் தினம் உண்மைக்கு புறம்பான செய்திகளை அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இப்பொழுது புதியதாக இரண்டு ஆண்டுகளாக ஒரு அவதாரம் தோன்றியிருக்கிறது. ஏற்கனவே நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த தேசத்தை பிடித்த பிணி ஒன்று பேசிக் கொண்டிருக்கிறது என்றால் இரண்டு ஆண்டுகளாக துவக்கிய ஒருவர் இப்பொழுது விமர்சனங்களை வைத்து வைக்கிறார். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் எத்தனை வீட்டில் காலை உணவை மக்கள் பருகுகிறார்கள், உணவருந்துகிறார்கள்? எத்தனை வீட்டில காலை அடுப்பு பற்ற வைக்கப்படுகிறது? இதையெல்லாம் இந்த இரண்டு வயது அரசியல்வாதிக்கும் நாற்பத்தைந்து வயது அரசியல்வாதிக்கும் தெரியுமா? எங்களுடைய முதலமைச்சர் அறுபத்தெட்டு ஆண்டுகள் சமூகத்தில பின்னி பிணைந்திருக்கிறார். ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் மக்கள் பணியிலே இருக்கிறார். என்னுடைய கட்சியுடைய தலைவராக இருக்கிறார் என்றால் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக கம்பீரமாக இருக்கிறார். உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது விமர்சனம் செய்வதற்கு? அதை கேட்கிறேன். பசி என்ன என்றால் உங்களுக்கு தெரியுமா? பட்டினி என்றால் உங்களுக்கு தெரியுமா? வறுமை என்றால் உங்களுக்கு தெரியுமா? எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து ஆட்சி நடத்துபவர் எங்களுடைய முதலமைச்சர். நான் கேட்டுக்கிறேன், ஒரு நாற்பத்தைந்து புரோ, அவர் பேர் புரோவான், இன்னொரு வயது இரண்டு வயது ப்ரோ பேசிக் கொள்ளுகிறார்கள். What bro, இங்க என்ன நடக்குது ப்ரோன்றார். அந்த ப்ரோக்கெல்லாம் பசியை பற்றியும் தெரியாது, பட்டினியை பற்றியும் தெரியாது, வறுமை பற்றியும் தெரியாது, தமிழ் பெண்கள் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டியதை பற்றி தெரியாது. ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் அதை அறிந்திருக்கிறார், புரிந்திருக்கிறார். ஆகவே கருணை உள்ளத்தோடு கஜானா காலி பண்ணிட்டு சென்றாலும் பரவாயில்லை, நான் நிதி மேலாண்மையோடு என்னுடைய மக்களுக்கான பணியை தொடர்ந்து செய்வேன் என்று ஆட்சியை கம்பீரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இது என்ன, நீங்கள் எல்லாம் ஏற்கனவே இருந்த தலையாட்டி பொம்மை முதலமைச்சர் என்று நினைத்தீர்களா? நீங்கள் காட்டும் கோப்புகளில் எல்லாம் கையெழுத்திட்டு விடுவார். ஒரு பக்கம் சிபிஐ வைத்து மிரட்டுவேன், ஒரு பக்கம் இடியை வைத்து மிரட்டுவேன், இன்னொரு பக்கம் இன்கம் டாக்ஸை வைத்து மிரட்டுவேன், இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தை வைத்து மிரட்டுவேன் என்கிறீர்களே. அப்படிப்பட்ட முதலமைச்சர் அல்ல எங்களுடைய முதலமைச்சர். முத்தமிழறிஞர் கலைஞருடைய மறுமுகம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே தான் இன்று இந்தியாவில் உள்ளவர்கள் எல்லாம் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இதுவரை அவர் வாழ்நாளில அரசியலில அண்ணனாக ஏற்றுக்கொண்டதில்லை. இந்த தேசத்தில் ஒருவரை என்னுடைய மூத்த அண்ணனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றால் அது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இரண்டாயிரம் கோடி கொடுக்கவில்லை என்றால் உதய் மின் திட்டத்தை விட்டு கொடுத்தது போல, நீட் தேர்வை விட்டு கொடுத்தது போல எங்களுடைய முதலமைச்சர் கையெழுத்திட்டு விடுவாரா? நீங்கள் யாரிடம் அரசியல் செய்கிறீர்கள் என்பதை உணர்ந்து செய்யுங்கள். எப்படிப்பட்ட எதிர்ப்பு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாவலராக எங்களுடைய முதலமைச்சர் இருப்பார். அதுதான் எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு. நீ இரண்டு ஆண்டுகள் கட்சியை ஆரம்பித்து விட்டு குறை சொல்வதும், நாற்பத்தைந்து ஆண்டுகள் அரசியலிருந்து குற்றம் சொல்வதும் சொல்லுகிறீர்களா? எழுபத்தைந்து ஆண்டு தலைவரோடு நூத்தி நாற்பது ஆண்டு கட்சி காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கிறது. நூறு ஆண்டுகளை கடந்த கம்யூனிஸ்ட் உறுதுணையாக இருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்த திராவிட கழகம் இருக்கிறது. பொது உடைமை கட்சி இருக்கிறது. இங்க இருக்கின்ற தலைவர் பெருமக்கள் இருக்கிறார்கள். ஆலமரமாக அவர் நிமிர்ந்து நிற்கிறார். விழுதுகளாக இங்க நாங்கள் எல்லாம் அவரை பிடித்து கொண்டிருக்கிறோம். உங்களால் வீழ்த்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். என்ன பேசுறார் என்ன பேசுறாருன்னு தெரியல. எங்கள் முதலமைச்சர் மாதிரி உங்களால் உழைக்க முடியுமா? நேர்மையாக இருக்க முடியுமா? உண்மையாக இருக்க முடியுமா? மக்களுக்கு விசுவாசமாக இருக்க முடியுமா? உடனே நம்முடைய பொது உடைமை கட்சி தலைவர் சொன்னது போல பாசிசத்திற்கும் பாயாசத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்கிறாயே, இரண்டுக்கும் உனக்கு என்ன கருத்து என்று தெரியுமா? நூத்தி நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி மூணு லட்சம் கோடி இந்த இந்தியாவில் மக்கள் தொகை. பதினைந்து பதினைந்து சதவீத மக்கள் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறார்கள் என்று இந்திய அரசும் சொல்லுகிறது, உலக நாடுகளும் சொல்லுகிறது. அப்படி பதினைந்து கோடி மக்கள் வறுமையின் கீழே இருக்கிறார்கள் என்றால் ஏறக்குறைய இருபது கோடி மக்கள் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறார்கள், பிலோ பாவர்ட்டி லைன். அப்படி என்றால் ஒரு தேசம் இந்தியா, சீனா, இந்தோனேஷியா, பாகிஸ்தானுக்கு பிறகு ஒரு நாடு என்றால் ஐந்தாவது பெரிய நாடு, இருபது கோடி மக்கள் தொகை உள்ள நாடு.
இப்படி வறுமையில் இருக்கின்ற ஒரு ஒன்றிய அரசு. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பசி இல்லாமல், பட்டினி இல்லாமல், குழந்தை முதல் பெரியவர் வரை இன்று மகிழ்ச்சியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் பார்த்தால் உங்களுக்கு எரிச்சலாக இருக்கிறதா? பொறாமையாக இருக்கிறதா? இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல தயாரா? காலையில ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பள்ளிக்கூடத்திலே விடுகிறார். அங்கே முதலமைச்சருடைய காலை உணவை பள்ளி குழந்தைகள் உண்கிறார்கள். பேருந்தில பயணம் செய்கிறார். விடியல் பயணம், முதலமைச்சருடைய விடியல் பயணம். அங்கே போகிறார், ஆயிரம் ரூபாய் காத்து கொண்டிருக்கிறது. மக்கள் எங்களுடைய முதலமைச்சருடைய உரிமை தொகை என்று பெற்றுக் கொள்ளுகிறார். இன்னொரு பக்கம் பெண் குழந்தையை பார்க்கிறார். புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய், தவ புதல்வன்களுக்கு ஆயிரம் ரூபாய். இப்படி இந்த திட்டத்தை பற்றி இந்தியாவில் எந்த மாநிலமாவது சிந்தித்து இருக்கிறதா? உரிமை தொகை என்ற கண்டுபிடிப்பு எங்கிருந்து வந்தது? இங்கிருந்து தானே எல்லா மாநிலங்களுக்கும் சென்றது. குடிசை மாற்று வாரியம், குடிசை இல்லாத மாநிலம் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் ஆரம்பித்தார, எங்கிருந்து சென்றது? தமிழ்நாட்டிலிருந்து தானே இந்தியா முழுவதும் அது பயணமானது. இப்படிப்பட்ட திட்டங்களை உங்களால் சிந்திக்க முடியுமா, நடைமுறைப்படுத்த முடியுமா என்பதை நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தீர்கள், எல்லா பணத்தையும் பிடுங்கிக் கொண்டீர்கள். ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் யார் பிடுங்கினாலும் பரவாயில்லை, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வைத்துக் கொள்ளுங்கள் என்று உரிமை தொகையை ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு தோராயமாக என்று கொடுத்து வருகிறார. எவ்வளவு பெரிய புரட்சிகரமான திட்டங்கள்! இதையெல்லாம் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்ன காரணம் என்றால், இங்கே நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். புதிய கல்விக் கொள்கை என்றால் என்ன? எங்களுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எப்படி இருந்தார்களோ நீங்கள் அந்த குலத்தொழிலை செய்ய வேண்டும், அந்த குலத்தொழிலை ஒழிக்க வேண்டும் என்றுதானே முத்தமிழறிஞர் கலைஞர் போராடினார். மேற்கு வங்கத்திலேயே கைரிக்ஷா இழுக்கும் போது கூட இங்க தமிழ்நாட்டில் அதை ஒழித்தவர் தானே. அப்படிப்பட்ட ஆளுமைகள் நிறைந்த தமிழ்நாட்டில் நீங்கள் வாலாட்ட நினைத்தால் தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை பெற்ற முதலமைச்சராக எங்கள் முதலமைச்சர் உங்கள் வாளை ஒட்ட நறுக்குவார் என்பதை நான் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்கிறேன். இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். எழுபத்தி ரெண்டு வயதிலும் சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர். இரண்டு தினங்களுக்கு முன்பு நான் சேலம் ஒரு திருமண விழாவில் கலந்து கொண்டேன். மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள், காலையிலிருந்து தொலைக்காட்சியில பார்த்து கொண்டிருக்கிறேன், மதியம் வரை தலைமைச் செயலகத்திலும் மக்கள் பணியிலும் இருக்கிறார், இரண்டு முப்பது மணிக்கு சென்னையிலிருந்து சேலம் வருகிறார், சேலத்தில் திருமண விழாவில் கலந்து கொள்ளுகிறார், அங்கிருந்து மூன்று மணி நேரம் கோயம்புத்தூருக்கு பயணம் செய்கிறார், கோயம்புத்தூரிலிருந்து சென்னைக்கு வருகிறார், மறுநாள் காலை ஒன்பதரை மணிக்கு தலைமைச் செயலகத்தில் இருக்கிறார். இதை எந்தாவது முதலமைச்சர் செய்ய முடியுமா?
கூட வந்தவர்கள்லாம் இரண்டு நாள் எழுந்துக்க முடியவில்லை என்று ஓய்வெடுத்துக் கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்ட முதலமைச்சரை தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு சுலபமாக எங்களுடைய முதலமைச்சரை தமிழ்நாட்டு மக்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அவரை கரைத்து பிடித்திருக்கிறார்கள். கால் நூற்றாண்டுக்கு அவர்கள்தான் முதலமைச்சர் என்பதை மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். இங்கே தோழமை கட்சிகள் எல்லாம் முன்மொழிந்தார்கள், வழிமொழிந்தார்கள். நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த தயாராக இருக்கிறோம் என்ற பிரகடனத்தை மாண்புமிகு முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாவிலே இங்கே பதிவு செய்ய நாங்கள் விரும்புகிறோம். என் அருமை பெரியோர்களே, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் ஏற்புரையாற்ற இருக்கிறார். ஒருவர் சொல்லுகிறார் வாரிசு. வாரிசு என்றால் என்ன? ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்து சங்க இலக்கியத்தில் சொன்னது போல தமிழ் பெண்களை தலை நிமிர வைத்த கலைஞருடைய வாரிசு அவர். பெரியார் சொன்னாரு, அனைத்து கோவில்களிலும் அனைத்து சமூகத்தவர்களும் அர்ச்சகராகலாம் என்று. அதை நிரூபித்த பெரியாரின் வாரிசு அவர். மதிய உணவுத்தான் என்னால் போட முடிந்தது, காலை உணவை போடுங்கள் என்று கனவு கண்டாரே பெருந்தலைவர் காமராஜர். பெருந்தலைவர் காமராஜருடைய வாரிசு தான் முதலமைச்சர். வாரிசு என்றால் உங்களுக்கு கசக்கிறதா என்ன? இவர் வானம் ஏறி வைகுண்டம் பிடிக்காதவன், கோழி ஏறி கூரை ஏறி வைகுண்டம் கோழியை பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனான் என்ற கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஒரு கிளாமரை காண்பித்து ஆட்சியை பிடித்து வெல்லலாம். இது வட மாநிலம் இல்லை ராசா, இது தமிழ்நாடு. முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி இங்கே இருக்கிறது. இதை யாரும் அகற்ற முடியாது. இங்கே பெருந்தலைவர் காமராஜரும் அவருடன் இருக்கிறார், முத்தமிழறிஞர் கலைஞரும் இருக்கிறார், இங்கே இருக்கிற தோழமை கட்சிகளும் இருக்கிறார்கள். நிறைவாக அவரை வாழ்த்த வழுதில்லை என்றாலும் வணங்கி சொல்லுகிறேன், இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை உங்களுடைய அர்ப்பணிப்பு, உங்களுடைய தியாகம், உங்களுடைய உண்மை, உங்களுடைய நேர்மை, இந்த மக்களை நீங்கள் விசுவாசிக்கும் அன்பு இந்த மக்களிடையே வானுயர்ந்து நிற்கும், நிலைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சீரிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு இனியண்ணன் துரைமுருகன் அவர்கள் தலைமையுரையாற்றுவார்கள்.